எல்லோருக்கும் வணக்கம். சட்டமன்றத்துல செயல்பாடு ஒன்று, பாஜகவுடைய பி டீம் அதிமுக என்று திமுக விமர்சிக்கிறது. திமுகவுடைய அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரு சரியான பதிலடி தராமல் எடப்பாடி பழனிசாமி மௌனம் காக்கிறார். அது இல்லாம இன்றைக்கு நடந்த அந்த நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா, அதாவது திமுக வெர்சஸ் அதிமுக, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டி என்பதை தாண்டி அல்லது என்பதை மறந்து ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆ என்கிற அளவுல சட்டமன்ற விவாதங்கள் போகுது. இது வந்து ஆளுகிற திமுகவுக்கு சாதகமான ஒரு அம்சமா இருக்கும். ஏன்னா திமுகவுடைய குற்றச்சாட்டுகளை திமுகவை எதிர்த்து நாம் செயல்படுவதை விட்டுவிட்டு இந்த உட்கட்சி பிரச்சனையில அதிக கவனம் பெற்றுக் கொண்டிருக்கிறது. இது அதிமுக வளர்ச்சிக்கு நல்லதா? திமுகவை வெற்றி கொள்ள அது உதவுமா?
தேர்தல் வர்ற பொழுது தானே தெரியும் இவங்க பிஜேபி எதிர்த்து களத்துல நிக்கிறாங்களா, இல்ல இணைஞ்சு நிக்கிறாங்களா, இல்ல மறைமுக ஒப்பந்தத்துல நிக்கிறாங்களா, இல்ல கடுமையா பிஜேபி திமுக ரெண்டையும் எதிர்க்கிறாங்களான்னு பார்ப்போம். அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவா இருக்கா, கடுமையான அதிமுகவா வரும். இது வந்து 100 எடப்பாடி பழனிசாமி 1000 ஓபிஎஸ் பார்த்த கட்சிங்க. இது எம்ஜிஆருக்காக உருவான கட்சி, ஜெயலலிதா அம்மாவால வளர்க்கப்பட்ட கட்சி, ரெண்டு பேரை பார்த்து வந்த கட்சி அல்ல.
சார் எம்ஜிஆர் இருக்கும்போது
ரெட்டலை எல்லாம் முடங்காது. எல்லாம் அம்மா இறக்குற பொழுது இருந்த அனைவரும் ஒன்றிணைந்து ஒன்றுபட்டு அதிமுக உருவாகும். அது திமுகவையும் பாஜகவையும் எதிர்த்து நிற்கும். இப்படி ஒரு இது அமைப்பை உருவாக்குறதுக்கு தான் நம்ம இவ்வளவு சிரமப்பட்டு எல்லாரையும் ஒருங்கிணைச்சுக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா சார்.
மறைமுகமா பாஜக ஆதரவுல இருக்காரு, ஓபிஎஸ் நேரடியா பாஜக ஆதரவுல இருக்கிறாரு. பாஜகவை எதிர்த்து நிற்கிற அதிமுக தான் நம்ம விரும்புறது. தொண்டர்கள் ஒரு முகமா திரண்டு நின்னாங்கன்னா அந்த பக்கம் சாஞ்சிருவாங்க. ஏன்னா நிர்வாகிகளுக்கு அவங்க பதவிதான் குறிக்கோள், தொண்டர்கள் தான் லட்சியத்துக்கு வேலை செய்யறவங்க. இவங்க எல்லாம் வந்து பதவிக்காக வேலை செய்யறவங்க.
எடப்பாடி பழனிசாமி சாதுரியமாக அரசியல் காய் நகர்த்துறவராக இருந்தா இன்றைய தேதிக்கு பொதுமக்கள்கிட்ட ஒரு பர்செப்ஷன் அதிமுக எடப்பாடி பழனிசாமிங்க ரெட்டலை அவர் கைக்கு வந்துருச்சுன்னு ஒரு பிரமையை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க.
ஒரு விஷயத்தை ஊர்ந்து கவனிச்சு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியோட சேர்ந்து அந்த முன்னாள் அமைச்சர்கள் தங்கமணி, வேலுமணி, விஜயபாஸ்கர் போன்றவர்கள் எல்லோருக்குமே திமுக அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கல, பாஜக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்கல. அப்ப இவங்க என்னன்னா, கட்சி எப்படி போனாலும் பரவாயில்ல, தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த இயக்கத்தை அடகு வைப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறாங்க. அதுல கூட என்ன ஒண்ணு சொல்றாங்கன்னா, இவங்க பிஜேபியோட கூட்டணியை முறிச்சதே திமுக எல்லா தொகுதியிலையும் ஜெயிக்கட்டும், நாங்க பாஜக விட்டு வெளியில வந்து நாங்களே எங்களை சிதைச்சுக்கிறோம் என்கிற அளவு என்று திமுகவை சார்ந்தவர்கள் சொல்றாங்க. ஆனால் நம்முடைய கருத்து என்பது வந்து பாஜக இல்லாத கூட்டணியை அதிமுக தொண்டர்களும் வாக்காளர்களும் ஆதரிக்கிறாங்க. அப்ப அந்த ஆதரவு என்பது மிக வலிமையாக களத்தில் வெற்றி பெறக்கூடியதாக அமைய வேண்டும் என்றால் பாஜக எதிர் வாக்குகள் அதிமுக வரணும். திமுக எதிர் வாக்குகள் கொஞ்சம் கூட சிதறாமல் பாஜக பக்கம் திரும்பாம அதுவும் அதிமுக வரணும். எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா அம்மா காலம் வரை அதற்கு பிறகு இருக்கிற இந்த அதிமுக வாக்கு வங்கி தொண்டர் பலம் ஒருமுகப்படுத்தணும், ஒற்றுமைப்படுத்தணும். இந்த மூன்று விஷயத்திலையுமே எடப்பாடி பழனிசாமி வாய்ப்புகளை நழுவ விடுகிறார், செய்ய தவறுகிறார் என்பதுதான் நம்முடைய பார்வையாக இருக்கு. தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி இருக்கு. அது முழுமையாக அதிமுகவுக்கு வந்து கொண்டு இருந்தது இதுவரை. ஆனால் அந்த வாக்குகளை மடைமாற்றம் செய்ய பாஜக முயற்சி செய்கிறாங்க. அதே போல பாஜகவுக்கு எதிர்நிலை வாக்குகள் என்று பெரிய அளவுல இருக்கு. அந்த வாக்குகள் 2014ல 2016ல அதிமுகவுக்கு கிடைத்தது. ஆனா இப்ப பாஜகவோடு கூட்டணி இல்லை என்கிற பொழுது அந்த வாக்குகளை அதிமுக பெற வேண்டும். ஆனா பெறணும்னா அதுக்கு அந்த இது மோடியை, மத்திய அரசாங்கத்தை, RSS, இந்துத்துவ கொள்கைகளை, சித்தாந்தத்தை எதிர்த்து அரசியல் செய்யணும். அதை திமுக செய்யறாங்க. எடப்பாடி பழனிசாமி இவர்கள் செய்கிற அந்த பாஜக எதிர்ப்புங்கிறது அண்ணாமலை எதிர்ப்பு என்கிற அளவுல நிறுத்திக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல மோடி எதிர்ப்பு இருக்கு, பாஜக எதிர்ப்பு இருக்கு, அண்ணாமலை எதிர்ப்புன்னு சொல்லி ஒரு பெரிய வாக்கு வங்கி சாதகமாகவும் இல்லை, பாதகமாகவும் இல்லை. அண்ணாமலைக்கு ஆதரவு வாக்கு வங்கி இல்லை, எதிர் வாக்கு வங்கியும் இல்லை. அவர் ஏதோ இந்த திருவிழாவில் ரெண்டு பேர் ரோட்ல சண்டை போட்டுக்கிட்டா எல்லாரும் வேடிக்கை பார்க்கிற மாதிரி இந்த ஆளு கலடா பண்ணிட்டு ரோட்ல போனாருன்னா அதை கொஞ்சம் பேர் வேடிக்கை பார்க்கறாங்க. அதை தனக்கு சேர்ந்த இப்ப புரட்டாசி மாசம் நான் வெஜிடேரியன் சாப்பிடாதவங்க எல்லாம் பாஜக காரங்க அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? அதாவது மதம் சார்புடைய மத நம்பிக்கைகள் என்பது வேறு, ஆனால் மத தீவிரவாத அரசியல் என்பது வேறு. மக்கள் அந்த தீவிரவாத மதத்தை முன்வைத்து அரசியல் செய்வது, சாதியை முன்வைத்து அரசியல் செய்வதை மக்கள் வந்து விரும்பல. ஆனால் அந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த மதத்தை சார்ந்தவர்கள் எல்லோருமே பாஜக காரங்க அல்ல. அவங்க அதே மாதிரி இன்னொரு சித்தாந்தத்தை வைப்பாங்க, கோயிலுக்கு போறவங்க எல்லாம் பாஜக ஆதரவாளர்கள் என்று. இது மாதிரி தவறான புரிதலோடு அவர்கள் சொல்றாங்க. அப்ப அதிமுக அந்த இந்துத்துவ சித்தாந்தங்களை எதிர்க்க வேண்டும். அந்த சித்தாந்தங்களை எதிர்க்காம வெறுமனே அண்ணாமலையை மட்டும் குறை சொல்லி பேசுவதால நமக்கு எந்த பயனும் இருக்காது. அப்ப அந்த பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கியும் அதிமுக வரணும், திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியும் அதிமுக வரணும். கூட அதிமுகவுடைய அடிப்படை வாக்கு வங்கி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் ஜெயலலிதா அம்மாவால் உருவாக்கப்பட்ட அந்த அடிப்படை வாக்கு வங்கியின் மீது திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கியும் பாஜக எதிர்ப்பு வாக்கு வங்கியும் சேருகிற பொழுது நாம் 50% மேலான வாக்குகளை பெறலாம். அதை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும்.
என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.